அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சிக்கனை ஸ்கின் அவுட் எடுத்து வந்திருக்கேன். நீங்கள் இந்த பாரம் கோழி எப்போ வாங்கினாலும் ஸ்கின் அவுட் வாங்க ரொம்ப நல்லது. நாட்டி கோழி இருந்தால் ஸ்கின் அவுட் பண்ணணும் அவசியம் இருக்காது, அப்புறம் அப்படியே சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த கோழி வந்து ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வாங்கிட்டு வந்துட்டு ஸ்கின் அவுட் வாங்கிட்டு வந்துட்டு சுத்தமாக கழுவிட்டு வச்சுருக்கோம். இது தேவையான பொருள் பாருங்கள். தேங்காய், ஒரு எலுமிச்சை பழம் அளவு இஞ்சி விழுது, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி. தக்காளியும் கம்மியாக ஜாஸ்தியாக உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். மிளகாய் காரசாரமாக இருக்கிறது, பச்சை மிளகாய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். காரமான மிளகாய் இது, நல்லா காரசாரமாக இருக்கும். உப்பு, ஜீரகம், கொத்தமல்லி, சோம்பு ஒரு அரை அரை டீஸ்பூன் எடுத்துருக்கோம். தாளிக்கிறதுக்கு மட்டும் சோம்பு ஒரு அரை டீஸ்பூன் தனியாக எடுத்துருக்கோம். கொத்தமல்லி, சாம்பார் வெங்காயம், பூண்டு, இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. சூடாயிடுச்சு. இது வந்து கொத்தமல்லி, மசாலா, ஜீரகம், மிளகு, சோம்பு போட்டுடலாம். அடுத்து பூண்டு போட்டுடலாம். அடுத்து இஞ்சி விழுது லாஸ்ட்டு போடலாம். தேங்காய், சாம்பார் வெங்காயம், இது மிளகு, ஜீரகம், சோம்பு போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். கூடவே பச்சை மிளகாயும் போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளியும் போட்டுடலாம். தக்காளியும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கூடவே தேவையான உப்பு போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டுடலாங்க. இது கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை கருவேப்பிலை தான் இன்றைக்கி போட்டோம், பச்சையாக கருவேப்பிலை இல்லை. இது நல்லா வதக்கலாங்க. நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டு அப்படியே எண்ணெய் ஊற்றி ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம கறி போட்டுற போகிறோம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி. ஓகேங்களா? இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படின்னு ஒரு முறை. நம்ம மிளகாத்தூள் போட்டு செய்கிறத விட மிளகா போட்டு செஞ்சது எப்படின்னு ஒரு முறை டெஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரையாக இருக்குது. எலுமிச்சை மிளகு நம்ம இஞ்சியோட விழுது எடுத்துருக்கோம். இதையும் போட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். இப்போ பாதி அளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை ஆனால் போதும். இப்போ இது வந்து நம்ம இதை அரைச்சிட்டு மறுபடியும் வந்து மறுபடியும் அந்த சிக்கன் வேக வரைக்கும் வேக வைக்க தான் போகிறோம். அதனால் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும், எடுத்துடலாம். இல்லை நம்ம சிக்கன் வேகாத வரைக்கும் சீக்கிரமாக இருந்தாலும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் வரைக்கும் வேக வைக்கிற வரைக்கும் மறுபடியும் நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் இப்போ இதை எடுத்து அப்படியே க்ளீனாக ஆற வச்சிடலாம். மசாலா நல்லா ஆற வச்சிட்டோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிருக்கோம். இப்போ க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம்.
மசாலா சூப்பராக அரைச்சிட்டோம். இதே நம்ம ஏன்னாச்சும் இட்லி தோசை சட்னி செஞ்சால் கூட இந்த அளவுக்கு போதும். தாளிச்சிட்டா சட்னி வந்து சூப்பராக உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே ஜீரகம் கொஞ்சம் போட்டு தாளிச்சிட்டு அப்படியே கறி போட்டுடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கு சட்னி. சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. மண்பானை வச்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றியாச்சு. ஜீரகம் போட்டுடலாம். ஜீரகம் பொறிக்கிட்டோம். இப்போ ஜீரகம் பொரிஞ்சிச்சுங்க. சட்னி ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும் அப்படியே கலரு. அப்படியே கறி போட்டுடலாம். இப்போது கறி வந்து நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்குங்க. அப்படியே போட்டுடலாம். இப்போது
Received 10 rupees on Paytm.
அப்படியே போட்டு க்ளீனாக வேக வரைக்கும் க்ளீனாக கிரேவி க்ளீனாக வந்து தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல. இந்த மசாலா க்ளீனாக வதங்கிட்டோம். நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ஓகேங்களா? அப்படியே நல்லா வேகட்டுங்க. பாருங்க, மசாலாக்கெல்லாம் க்ளீனாக போட்டாச்சு, எல்லாம் கலந்து விட்டாச்சு. அப்படியே மூடிடலாம். 5 நிமிஷம் வெந்ததுன்னா சூப்பராக வெந்துருங்க. அப்படியே மூடி எடுத்துடலாம். சூப்பராக கம கம கமன்னு வாசம் வந்துக்கிட்டு இருக்குது. இதை நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரியும் செஞ்சிட்ருக்கோம். ஃபுல் கிரேவி செஞ்சால் அப்படி தான் சாப்பிட முடியும். நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஒரு 3 நிமிஷம் வந்துருச்சுங்க. இன்னொரு 2 நிமிஷம் வந்ததுன்னா அப்படியே இறக்கிடலாம். சூப்பர் மசாலா போட்டு கிரேவி செஞ்சுருக்கோம். ஓகேங்களா? ஒரு 2 நிமிஷம் விடுங்க, அப்படியே இறக்கிடலாம். வெந்துருச்சுங்க. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணால் கூட ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிச்சிக்கிட்டு தான் இருக்கும். சூடு ஆறணுன்னு சாப்பிடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். சூப் மசாலா அருமையான கம கமன்னு சூப்பராக வாசனையாக வந்துகிட்ருக்கு. வீடே மணக்குன்னு வாங்கலாம், அது மாதிரி அதை செஞ்சுருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் லாஸ்ட்டாக போட்டாச்சுங்க. இதை போட்டோடனே நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம். இவ்வளோ தாங்க. சூப்பராக நம்ம சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இட்லிக்கோ தோசைக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக அருமையாக செய்துட்டோம். அது நல்லா சூப்பராக வெந்துட்டுங்க. வெடை கோழி தான். நல்லா சூப்பராக 5 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இதே போல் சிக்கன் நீங்களே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி மறக்காமல் சொல்லுங்கள். சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் செய்திருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நண்பர் ஒருவனுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், சண்டே ஸ்பெஷல். அப்படியே chicken gravy எப்படி சாப்பிட்டு பார்த்துடலாம் டேஸ்ட்டு.
சூப்பர் மசாலா போட்டிருக்கோம், அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. ஓகே காய்ஸ், சூப்பர் மசாலா போட்டு அருமையாக செய்திருக்கோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் இதில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay guys.